கோவையில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு நிறுவன தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தத்தின் இருபத்தி இரண்டாவது திருமண ஒட்டி முதியோர்களுக்கு அசைவ உணவு வழங்கி கொண்டாடினார் கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது இதன் நிறுவனத் தலைவராக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் இருந்து வருகின்றார் இவரது இருபத்தி இரண்டாவது திருமண நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் புஷ்பானந்தம் அவரது மனைவி ஜபா ஆகியோர் இணைந்து கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீபாபா அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வருகின்ற முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு மதிய அசைவ உணவுகளை வழங்கி தங்களது இருபத்தி இரண்டாவது திருமண நாளை கொண்டாடினர் இந்த நிகழ்ச்சியில் அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தின் நிறுவனத் தலைவர் ஸ்ரீபன்ராஜ் எழுபத்தி எட்டாவது வார்டு திமுக பிரதிநிதி அன்பழகன் நாற்பத்தி மூன்றாவது வார்டு முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பால்ராஜ் சிங்காநல்லூர் முத்துக்குமரன் சைக்கிள் கடை சம்பத் அன்னூர் கணேசன் மருத்துவர் கோப் தமிழழகன் வைத்தியர் பாலகிருஷ்ணன் லெங்கா பாளையம் பிரபா கணுவாய் டெய்லர் ஆனந்தி வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் நர்மதா லக்ஷ்மி சிவாஜி காலனி குடியிருப்போர் நலச்சங்க தலைவர் லயன் நடராஜன் சிம்சன் செந்தில்குமார் ஊட்டி கிரேசி செல்வராஜ் அப்துல் அஜீஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது